கால் கடுக்கே
காத்திருந்தேன் பூத்திருந்தேன்
கண்ணிரண்டில் கால
காணலையே காரணத்தை நான் அறிந்தேன்.
காரண தினசரி அன்றாடம் சேர்வது பார்த்து
திருமுகம் போகாமல் போனது நாத்து
நான் திரும்பி
வரும் வரைக்கும் நானும் கொண்ட
ஓயாது கொண்டே விடு. இங்க இருத்தா இங்க வாத்தா.
என்னங்க
அவன் தான் பீத்த போய் கூப்பிட்ற, நீ அவன் பின்னாடியே போற.
நீங்க அங்கிட்டு திரும்பி இல்ல பாடிட்டு இருந்தீங்க?
முகரேப்ப போகாத.
நான் சொல்
ஓயாது நானும் கொண்ட மோகம் தீராது.
உன்மேல் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
முத்தமிழ் கவியே வருகே,
முக்கணி சுவையும் தருக
முத்தமிழ் கவியே வருகே.
முக்கணி சுவையும் தருக
காதல் என்னும்
தேனிலே
காலங்கள் தான் வாழ நாள் வந்தது. முத்தமிழ் கவியே வருகே, முக்கணி சுவையும் தருகே.
தமிழ் கவியே வருக தருக.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே.
ஆஹா ஓஹோ மேலே பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது உன்ன உய்யாஹு அது என்னாவு பொழுதானா போதும் தொண ஒண்ணே வேணும் இலங்காத ஆட்டம்
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. என்ன வேணும் ஆட்டோ தீரு. நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே.
அது வானத்து மேலே.
உய்யா உயே அது என்ன உயே.
ஏ சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா செந்நிற மேனியில் என் மனம் பித்தாச்சு.
நான் வழங்கும்
பூமுடிக்கே கூந்தல் ஒன்றே வாடுதங்கே
என் விரலால்
போட்டும் வைக்க
நெற்றி ஒன்று
வாடுதங்கே
இருவரும் அன்றாடம் சேர்வது பார்த்து
இடைவெளி இல்லாமல் போனது நாத்து
ஞாத்தெடுத்தும்
நீ வரும் வரைக்கும்
நீரின்றி வாடும் இளநாத்து கோடை நீரின்றி
ஓடை நீரின்றி வாழும் இளநாத்து. செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
மலை ஜாதி பெண்ணுக்கு
மடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாளியும் குங்குமமும் தாரே.
கல்யாண மாலை கொண்டு வாரேன் மஞ்சள் லா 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 லா.
லல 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 லல. கண்ணே கட்டி கரும்பே என் கனி அமுதே, உன்னை கட்டி பிடித்து இதிலோடு இது என்ன மசீர்ல பாதிய காணா கழட்டி வச்சிருப்பா. நான் முத்தம் கொடுத்து ஆட பீத்த பயல. எங்கடா அந்த பிள்ளை?
மருதமணி கூட்டு போயிட்டாப்ல.
மருதமணி கூட்டிட்டு போயிட்டாரா?
ஆமா
இவ போனா போறா, நான் போறேன் அவங்க அம்மா கிட்ட.
சரி. ஆ அவங்க அம்மா பாத்துக்க மோசமான ஆளு.
டேய் பொண்ணு கேட்டு போறேன்னு சொல்ல வந்தேன்டா.
ஆ அதுதானே பார்த்தேன்.
எனக்காக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த இலக்கியா ஆட்டோ அரவங்குறிச்சி சார்பாக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு. பெருமை சேர்த்த இலக்கியா ஆட்டோ அரவங்குறிச்சி அன்புள்ளவர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். இருந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பெருமை பேர் சொல்ல வேண்டும் என்ற கூற்றுக்கு இணைங்க மறைந்த பாசமுகு அன்பு அண்ணார் எங்களது ஆ வேணுமா? சரி பாடிடுவோம். உண்மையாலுமே எங்களது நாடக கலைஞர் சங்கத்தில் முன்னாள் தலைவராக இருந்து மறைந்து ஒரு மனிதனாக பிறந்தால் பசியார வாழ வேண்டும் என்று இருந்த பின்பும் இன்றும் எத்தனையோ பேர் உள்ளத்தில் வாழக்கூடிய பாசமுக அன்பையா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய அருமையான பாடலோடு இசைஞானி இளையராஜா இசையில் வந்த ஒரு அற்புதமான காவியமான பாடல். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச தின்னவனே,
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணப்படைச்ச தின்னவனே,
மன்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அந்த மன்னவன் பேரு
அது அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணப்படைச்ச தின்னவனே.
மன்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? மாறி போன போதும் இது
இது தேரு போகும் வீதி.
வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி?
பாசம் வைத்ததாலே
வீண் பயிர சுமந்த வேலி
பயிரை காத்த போதும்
பழைய சுமந்த நீதி கேட்டிடுமா தீர்த்திடுமா?
சாமி வந்து வீண் பலியே விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே மன்னவனே.
அந்த பனி துளிய போல குணம் படைச்ச தின்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு?
துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு?
கலங்கும் போது சேரு
அது தெளியும் போது நீரு,
கடவுள் ஓட்ட கோடு
அதை திருத்த போவதாரு?
வெந்த பொண்ணு வேதனைதான்.
ஆறிடுமா தீர்த்திடுமா
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்ன
சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே மன்னவனே
பன்மொழிய போல குணம் படைச்ச தின்னவனே.
தின்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து
அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணப்படைச்ச தின்னவனே.
மன்னவனே.
அன்பையா கேப்டன் விஜயகாந்த் பாடல் சார்பாக அன்போனார் பேர் என்ன? பேர் சொல்ல விரும்பாத அன்புள்ளங்கள் சார்பாக எனக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அன்புள்ளங்களுக்கு எனது கலைக்குழு சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம், வணக்கம் போல.